விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 11/12/2024 புதன்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று செலவீனம் அதிகமாக தெரிகிறது. ஒரு கட்டுப்பாடு இன்று உங்களுக்கு வேண்டும். தேவையானதை மட்டும் வாங்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செய்யும் செலவு கூட உங்களுக்கு வருவாயை பெற்று தருகிறது. சுப செலவு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் நாள். இப்படி கிடைப்பதால் உங்கள் மனம் மகிழும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெறுகின்ற ஊதியம் சற்று குறைவு, உழைப்பு அதிகம். உங்களை நீங்களே தேற்றிக்கொண்டு ஒரு நாள் இப்படி ஒரு நாள் அப்படி என்று தேற்றிக்கொண்டு பணிபுரிய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செய்யும் வேலையால் நீங்களும் உயர்வீர்கள், உங்களை சார்ந்தவர்களும் உயர்வார்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திறமை இருக்கிறது, தெளிவான சிந்தனை இருக்கிறது. இதற்கு ஏற்றாற்போல் வேலை இன்னும் கைக்கு வரவில்லை. இந்த நாள் இப்படி இருக்கிறது உங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். இந்த நாள் முழுவதும் பெறுகின்ற நன்மையால் உற்சாகத்தோடு நீங்கள் இருப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விதிக்கப்பட்டது இதுதான், பெற்றுக்கொள்வோம் நாளை பார்ப்போம் என்று ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்து கொண்டு இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் சோதனைகள் வந்தாலும் மலை போல் நின்று அதை நீங்கள் தாக்கு பிடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு புது செயலை செய்தாலும் அந்த செயலால் பல நன்மைகள் வரும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல சமயோஜிதத்தை பயன்படுத்தி ஆடி கறக்க வேண்டிய மாட்டை ஆடி, பாடி கறக்க வேண்டிய மாட்டை பாடி கறக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நமக்கு நேரம் நல்லபடியாக இருக்கும். அழைக்காமலேயே நமக்கு வந்து உதவிடுவார்கள் ஒரு சிலர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் உங்களை நீங்கள் காத்து கொள்ளும் முயற்சி இன்று அவசியம் தேவை என்று காட்டும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டி பந்தயத்தில் வெற்றி உண்டு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன் மனதை நல்ல நிலையில் இன்று நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். என்னதான் சூழ்நிலைகள் வந்து வாய்த்தாலும் என்றுமே ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஏற்றம் இறக்கம் இருந்துதான் தீரும். நாளைய தினம் உங்களுக்கு ஒரு ஏற்றம் காத்திருக்கிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. நல்ல நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் பாராட்டுக்கு உரியதாகி நீங்கள் இன்று கௌரவிக்கப்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருள் சேர்க்கை நல்லபடியாக இன்று நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். அது வீடோ ஆபரணமோ வாகனமோ ஏதோ ஒன்று இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனமாக இருந்து யாரையும் எளிதில் நம்பிவிடாமல் இருந்து உங்களை உங்கள் பொருள்களை காத்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி கை கொடுக்கும் நாள். எதை நினைத்து எதை விரும்பி முயற்சித்தீர்களோ அது நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆராயாமல் அவசரப்படாமல் ஒரு வேலையை நீங்கள் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணத்தேவை போதுமானதாக இருக்கிறது. பேச்சு நல்லபடியாக இருக்கிறது. இன்று உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதை எப்படி பேச வேண்டுமோ அதை அப்படி பேசி நல்லதை நீங்கள் வரவழைத்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். பலருக்கு நீங்கள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவா அதுவா, இப்படியா அப்படியா என்று குழம்பி தவிக்க வாய்ப்பு ஏற்படலாம். சிந்தையை நிலைநிறுத்தி ஒரே வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நீங்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.